இந்த உலகத்துல நீங்க எங்க எந்த மூலையில போய் தேடினாலும் சரி, இந்த நான்முக முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்க்ளூடிங் முருக பக்தர்கள் வந்து எல்லாருமே வந்து உங்களோட வாழ்க்கையில ஒரு தடவை கூட மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு தடவையாச்சும் வந்து பாத்துருங்க இந்த கோயிலை. ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. இந்த உலகத்தை நீங்க எங்க போய் எந்த மூலை இடுக்கு எங்க போய் தேடினாலும் சரி, இந்த நான்முக முருகன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு இடம் அது எங்க இருக்கு அப்படிங்கறத சொல்றேன். இன்க்ளூடிங் ஃபாரினர்ஸ் வந்து வீக்லி வீக்லி அதிகமா வந்து வருவாங்க. அது எந்த டே வருவாங்க, அதுவும் அந்த டே வந்து எதுக்காண்டி எக்ஸ்பிரஸ்லேயே வந்து வராங்க. ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயமே வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து அந்த கோயில வந்து நடந்துட்டே வந்திருக்கு. இது எங்க இருக்கு, இதோட இதை பத்தின ஒரு ஹிஸ்டரி, இதை பத்தின ஒரு வரலாறு டீடைல் எக்ஸ்பிளைன் வந்து பார்க்க போறோம். Hi, hello, Gautham and G H. First of all, இந்த நான்முக முருகன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? முருகன் கேள்விப்பட்டிருப்பீங்க, பழனி முருகன் கேள்விப்பட்டிருப்பீங்க, திருச்செந்தூர் முருகன் கேள்விப்பட்டிருப்பீங்க, சதுரகிரி முருகன் இந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் ஆனா நான்முக முருகன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியும். பட் ஆனா எங்க இருக்கு இது பார்த்திருக்க கூட பார்த்திருக்க மாட்டாங்க நிறைய பேர். பட் ஆனா இந்த நான்முக முருகன் அப்படிங்கிறது எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கறத வீடியோ எண்டில் வந்து சொல்றேன், இல்ல வீடியோ நடுவில் எங்கேயோ வந்து சொல்றேன். பட் இதை பத்தின ஹிஸ்டரி, இதை பத்தின வரலாறு என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். இந்த நான்முக முருகன் அப்படிங்கிறது இந்த உலகத்துல நீங்க எங்க போய் எந்த மூலையில எந்த இடத்துல நீங்க சுத்து வந்தாலும் நான் சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்தா மட்டும்தான் இந்த நான்முக முருகன் அப்படிங்கிறது பார்க்க முடியும். இந்த நான்முருகன் நான்முக முருகன் வந்து உண்மையிலேயே நீங்க சொல்லணும் அப்படின்னா எக்ஸ்பெஷலி நீங்க பார்க்கும்போது ஸ்ட்ரைட்டா ஒரு ஃபேஸ் இருக்கும், அண்ட் then உங்க வீடியோக்கு வந்து ரைட் சைட்ல இருக்கும், லெஃப்ட் சைட்ல இருக்கும், பேக் சைட்ல வந்து இருக்கும். இது நாலுக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய பூஜையை வந்து பண்ணுவாங்க. இந்த நான்முக முருகன் அப்படிங்கிறது வீக்லி டியூஸ்டே, அதாவது செவ்வாய்க்கிழமை ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமா வந்திருக்கும். என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த கோயில்ல வாரத்துல செவ்வாய்க்கிழமை காலையில, அதாவது வந்து நீங்க ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஒரு செவன் ஓ கிளாக் போல ஒரு மிகப்பெரிய பூஜை வந்து பண்ணுவாங்க. அந்த இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பெரிய பெரிய அண்டா, அண்டானா பெரிய பெரிய அண்டா ஒன்னு ரெண்டு கிடையாது, வரிசையா அடுக்கி வச்சிருப்பாங்க. வரிசையா பால் வந்திருக்கும். அதை வந்து நீங்க கொடுக்கலாம், பால் வந்து நீங்களே கொடுக்கலாம், இல்ல அந்த கோயிலுக்கு வெளியே வந்து வாங்கி வைப்பாங்க. அந்த பாலையும் நீங்க வந்து அவங்கள்ட்ட வாங்கி கொடுத்துக்கலாம். நீங்க எவ்வளவு கேட்டாலும் அவங்க வந்து எவ்வளவுக்கு வேணாலும் கொடுப்பாங்க. பக்கத்துல இளநீ எல்லாமே இந்த விற்கும், எல்லாமே நீங்க வந்து பாத்துக்கலாம். பட் ஆனா அந்த பாலை நீங்க ஊத்துனதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் வந்து பண்ண சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து நீங்க எந்த கோயில்ல பார்த்திருப்பீங்க அப்படிங்கிறது கிடையாது. பட் ஆனா இந்த நான்முக முருகன், அதாவது முருகன் கோயில்ல இந்த ஒரு முருகன் கோயில உங்களால பார்க்க முடியும். என்ன அப்படின்னா, நீங்க வாங்கி கொடுக்குறீங்க பாத்தீங்களா அந்த பால், அந்த பாலை அந்த அண்டாவோட உங்களே வந்து ஊத்த சொல்லுவாங்க. இல்ல அப்படின்னா அங்க இருக்கிறவங்க வாங்கி வாங்கி அவங்க ஊத்திடுவாங்க. கூட்டமா இருந்துச்சு அப்படின்னா உங்களான ஒரு விஷயம் வந்து பண்ண சொல்லுவாங்க. என்ன உங்களை பண்ண சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த நீங்க பால் ஊத்துறீங்க பாத்தீங்களா அந்த அண்டா அண்டாவில, இல்ல அவங்க கிட்ட கொடுத்து ஊத்துறீங்க பாத்தீங்களா, அதுக்கு பக்கத்திலே வந்து எல்லா அண்டாவுக்கு பக்கத்துலயுமே வந்து ஒரு சில குங்குமம், அதாவது குங்குமம் வந்து வச்சிருப்பாங்க.
அந்த குங்குமத்தை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பாலில் நீங்க வந்து எடுத்து போடணும் உங்க கைப்பட. இது ஏன் போடுறாங்க அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதோட ஒரு ஹிஸ்டரி, அதாவது இதை பத்தி நம்ம இழுத்தோம் அப்படின்னா பயங்கர லென்த்தா வந்து வரும். பட் ஆனால் ஷார்ட்டா சொல்றேன். இது ஏன் அந்த பாலில் வந்து குங்குமத்தை வந்து போடுறாங்க அப்படின்னா உங்களோட பாவங்கள் வந்து இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே க்ளோஸ்ட். அதுக்காண்டி தான் வந்து இந்த பாலில் குங்குமத்தை வந்து போடுவாங்க. வாரத்துல ஒரு நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா பேத்துக்குமே வந்து தெரியும். அப்படிப்பட்ட நாள்ல காலையில, அதாவது ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் நீங்க வந்துட்டீங்க, ரீச் ஆயிட்டீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய நியர்பை பிளேஸுக்கு ஒரு சிக்ஸ் தேர்ட்டியோ ஒரு செவன் தேர்ட்டியோ வந்து கரெக்டா டான் ஆரம்பிப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டான் ஆரம்பிப்பாங்க. ஒரு செகண்டோ இல்லை ஒரு நிமிஷமோ கூட வந்து லேட் ஆகுது. இந்த டைம்னா இந்த டைம் டக்குன்னு கரெக்டா வந்து ஆரம்பிச்சிருவாங்க. வராங்க வரல அப்படிங்கிறதால அடுத்த ஒரு விஷயம். சாமிக்கு இந்த நேரம் ஆரம்பிக்கணும்னா இந்த நேரம், அது வந்து இந்த கோயில வந்து எஸ்பெஷலி வந்து சொல்லணும் அப்படின்னா டைமிங் வந்து பயங்கரமா வந்து கீப் அப் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். இந்த முருகனுக்கா இருக்கட்டும், அங்க நிறைய சிவன் வந்து இருக்கு, சிவன் நந்தி பிரதோஷம் அப்படிங்கிற போதா இருக்கட்டும், கரெக்டான டயத்துல வராங்க வரல அப்படிங்கறது உங்களுக்கு அது மேட்ரே கிடையாது. அந்த டயத்துல ஆரம்பிப்பாங்க. அதை மட்டும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஸ்டார்ட் அப்ல இருந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்டே வந்து போயிடணும். இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை நீங்க போனீங்க அப்படின்னா இது எங்க இருக்கு அப்படின்னு இப்ப நான் வந்து சொல்றேன். திண்டுக்கல் மாவட்டத்துல சின்னாலப்பட்டி அப்படிங்கிற அந்த ஊர்ல தான் வந்திருக்கு. நீங்க லொகேஷன் நீங்க லொகேஷனை நீங்க அடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நான்முக முருகன் நீங்க கூகுளில் நீங்க அடிச்சாலும் சரி, குரோம்ல அடிச்சாலும் சரி, உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டா இந்த மேப் வந்து இங்க தான் உங்களை வந்து கூட்டு வந்து விடும். சின்னாலப்பட்டியில, அதாவது திண்டுக்கல் மாவட்டத்துல சின்னாலப்பட்டி அந்த ஊர்ல தான் இந்த முருகன் கோயில், அதாவது நான்முக முருகன் அப்படிங்கிறது இந்த ஒரு இடத்துல தான் வந்திருக்கு. இந்த உலகத்திலே நீங்க எங்க போய் தேடினாலும் சரி, எந்த ஒரு மூலை இடுக்கு சந்து புந்து எங்க நீங்க போனாலும் சரி, கடைசி இங்க தான் வந்து வரணும். இந்த ஒரு கோயில் இங்க மட்டும் தான் வந்திருக்கு. இங்க மட்டும் தான் வேல்யூ அதிகமா வந்திருக்கு இந்த கோயிலுக்கு. அதை தாண்டி வந்து கூட்டம் எவ்வளவு வரும் அப்படின்னா, அதாவது செவ்வாய்க்கிழமை நான் சொன்னேன் பாத்தீங்க, டியூஸ்டே மட்டும் கூட்டம் மட்டும் எவ்வளவு வரும் அப்படின்னா இந்த அபிஷேகம் பார்க்கறதுக்கு மட்டும் அந்த கோயில்ல இடமே வந்திருக்காது, அவ்வளவு தூரம் அந்த கூட்டம் இருக்கும். இன்க்ளூடிங் ஃபாரினர்ஸ் முத கொண்டு வந்துட்டு தான் வந்திருப்பாங்க. நீங்க வந்தவங்க பார்த்தவங்க, அதாவது அந்த ஊர்ல இருக்கிறவங்க தான் மோஸ்ட்லி வந்து அதிகமா வந்து அவங்களுக்கு தான் வந்து இந்த ஒரு கோயிலை பத்தி வந்து அதிகமா வந்து தெரிஞ்சிருக்கும். பட் ஆனா அனதர் தென் நம்மள மாதிரி ஆட்களுக்கு, அதாவது நம்மள மாதிரி அப்படிங்கிறத தாண்டி பொதுவா நிறைய பேத்துக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அவ்வளோக்கா தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு முருகன் இருக்காரு அப்படிங்கிறது பழனி முருகனா தெரியும், திருச்செந்தூர் முருகனா தெரியும், சதுரகிரி முருகனா தெரியும். ஆனா பட் நான்முக முருகன் கேட்டோம் அப்படின்னா கேள்விப்பட்டிருப்பாங்க, எங்க இருக்கு, இதை பார்த்திருக்க கூட பார்த்திருக்க மாட்டாங்க நிறைய பேர். இன்க்ளூடிங் நான் இதை வந்து ஏன் சொல்றேன் அப்படின்னா, முருக பக்தர் வந்து அதிகமாகவே வந்திருப்பீங்க, கண்டிப்பா இருப்பீங்க, நல்லாவே தெரியும், கண்டிப்பா வந்திருப்பீங்க, இன்க்ளூடிங் நம்மளும் தான். அப்படிங்கிற போது இந்த முருக பக்தர் இருக்கிறவங்க கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில உங்களோட லைஃப்ல எவ்வளவோ முருகனை எங்கெங்கேயோ போய் சின்ன கோயில் பெரிய கோயில் இல்லை எல்லா இடத்தையும் நீங்க போய் சுத்திட்டு வந்திருப்பீங்க. பட் ஆனா இந்த கோயிலுக்கும் நீங்க கடைசியா வந்துட்டு போயிருங்க. கடைசியான்னு கிடையாது, நீங்க வந்துட்டு போயிருங்க. உங்களோட லைஃப்ல உங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும். அதுவும் இந்த மாதிரி டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை நீங்க வரீங்க அப்படின்னா காலையில ஒரு புண்ணியம். நீங்க வந்து பாக்குறதுக்கு உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இந்த கோயிலை கொடுத்து வச்சிருந்தா மட்டும் தான் உங்களால வரவே வந்து முடியும். அதான் ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா கான்செப்ட் வந்து இவ்வளவுதான். நீங்க கொடுத்து வச்சிருந்தாலும் தான் இந்த மாதிரி ஒரு அபிஷேகம் நீங்க வந்து பாக்குறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இதுதான் ஒரு பெரிய ஒரு விஷயமே. கான்செப்ட் இந்த இடத்துல வந்து இதுதான். பட் ஆனா அவ்வளோ பெரிய அண்டா நிறைய பாலை ஊத்தி கொட்டிக்கிட்டே வந்திருப்பாங்க. அதை முடி தீர்ற வரைக்கும் கொட்டிக்கிட்டே வந்திருப்பாங்க. அதுல ஃபுல்லாமே வந்து குங்குமமும் வந்து கலந்துருக்கும், பால்லையும் வந்து இருந்திருக்கும், அப்படியே வந்து கொட்டிகிட்டே வந்திருப்பாங்க. இதுல நீங்க பார்க்கும்போது நேரடியா பார்க்கக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருக்கு பாத்தீங்களா? அட்டா, அது எப்படி சொல்லணும் அப்படின்னா, நீங்க அந்த ஐயப்பன் கோயிலுக்கு நிறைய பேர் வந்து போயிருப்போம். அந்த ஒரு ஒரு மாசம் இருந்து அந்த விரதம் எல்லாம் முடிச்சு அந்த நாற்பத்தெட்டு நாள் முடிச்சு அந்த படியில ஒரு படியில எடுத்து அந்த பதினெட்டாம் படியில எடுத்து கால் எடுத்து வைக்கும் போது சுருன்னு ஏறும் பாத்தீங்களா? அந்த ஒரு ஃபீல் வந்து இந்த இடத்துல இன்க்ளூடிங் ஒரு முருக பக்தரா, உண்மையான ஒரு முருக பக்தரா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா டெஃபினட்டா நான் அடிச்சு சொல்றேன் கிடைக்கும் இப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பா உங்களோட லைஃப்ல ஒரு தடவையாச்சும் வந்து ட்ரை பண்ணி கண்டிப்பா பாத்துருங்க. எவ்வளவு ரிஸ்கா இருந்தாலும் சரி, நீங்க எந்த ஊர்ல எந்த மூலையில எந்த இடுக்குல இருந்தாலும் சரி கண்டிப்பா வந்து பாத்துருங்க. நீங்க சொல்லலாம் ஏன்னா நான் போட்டோலயே பாத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு. நீங்க போட்டோல பாக்குறது அப்படின்னா எல்லா கோயில்ல எல்லா ஊர்ல எல்லா சாமியும் நீங்க அந்த போட்டோல வந்து பாத்துடலாம். பட் ஆனா நேர்ல பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டமோ இல்ல அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா நீங்க போட்டோல பார்த்து என்ன வேண்ட முடியும்? அதே மாதிரி நீங்க வேண்டலாம், வேண்ட முடியாது நான் சொல்றேன். பட் நேர்ல டோட்டலா சேஞ்சாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது நேரில் நீங்க பார்க்கும்போது இந்த மாதிரி நான்முக முருகன் அப்படிங்கிறது இந்த உலகத்திலே ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கு. அது திண்டுக்கல் மாவட்டத்தில் சின்னாளப்பட்டி அப்படிங்கிற அந்த ஊர்ல மட்டும் தான் இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒண்ணும் கிடையாது, சரியா லொகேஷன் வந்து தெரியல அப்படின்னா சிம்பிள் கான்செப்ட் வந்து ஒண்ணுமே கிடையாது. நீங்க திண்டுக்கல்ல இருந்து திண்டுக்கல் வந்துட்டோ இல்லை திண்டுக்கல்ல இருந்து சின்னாளப்பட்டி முருகன் கோயில் நீங்க சர்ச் பண்ணீங்கன்னாவே போதும், அதுவே வந்து உங்களுக்கு வந்து மேப் போட்டு கொடுத்துரும். அந்த கோயில் தான் அந்த எக்ஸாக்டா இந்த இமேஜ்ல ஷோ ஆயிருக்கிற இந்த கோயில் தான். இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் தாண்டி கண்டிப்பா முருக பக்தரா இருக்கட்டும் இல்லை எல்லாருமே வந்து ஒரு தடவையாச்சும் உங்களோட லைஃப்ல வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமே நீங்க நினைக்கிறது எதுனாலும் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதான் என்னோட பர்சனலான ஒரு ஒப்பீனியன். இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருந்துக்கும் நினைக்கிறேன். நம்ம சேனல் சரிக்கா மறக்க ஸ்பீச்சுக்கும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க பெர்சனலாக ஃபாலோ பண்ண விஷயம் சோஷியல் மீடியாவில் கௌதம் சர்ச் பண்ணீங்கன்னா நம்மளோட ப்ரொஃபைல்ஸ் வந்து வரும். பர்சனலாக ஃபாலோ பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ரெஸ்பெக்ட்லி ரெஸ்பான்ஸ் வந்துருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா லிங்க்ஸுமே கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம், மோஜி, ட்விட்டர் எல்லா லிங்க்ஸுமே கொடுக்குறேன். போய் மறக்காம செக் அவுட் பண்ணி பார்த்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலயும் day by day new new contents வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிட்டு வந்திருக்கும். அடுத்த நிமிடம் பாய்.